ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம கலைஞர் டிவில காத்து வாக்குல ரெண்டு காதல்.
ஆண்டவா, எல்லாரையும் நல்லபடி வைப்பா. என்ன எல்லா சாமியும் ஜெகஜோதியான அலங்காரத்துல இருக்கு.
நம்ம வைஷு தாங்க பண்ணா.
ஏன் வைஷுகன் அப்படி ஒரு திடீர் பக்தி?
அட மறந்துட்டீங்களா? வைஷுக்கு இன்னைக்கு Exam Result.
ஆ, அடடடடா, அதை மறந்துட்டேனே.
ம்.
அதனாலதான் இவ்வளோ பக்தியா?
ம்.
ஆமா மாமா, காலையில எழுந்து பூஜையெல்லாம் செஞ்சா பக்தி முத்தி போச்சு.
பக்தி தானே முத்தி போச்சு, வேற ஒன்றும் முத்தி போகாத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாத்தா, என்ன தாத்தா இது?
என்னடா டிஷர்ட்ரா?
உங்களுக்கு மட்டும் சூப்பர்மேன் டிஷர்ட், எனக்கு நார்மலான டிஷர்ட்.
ஆகாஷ், இது சூப்பர்மேன் டிஷர்ட் இல்லடா. எஸ் எஸ் ஃபார் சுந்தரம், என் பேர்ரா.
ஓ ஓ, அப்படி கூட சொல்லலாமா?
ஓ, என்னையே கலாய்க்கிறியா? நானே டென்ஷன்ல இருக்கேன்.
அப்படி என்ன தாத்தா டென்ஷன்?
டேய், இன்னைக்கு வைஷுக்கு நீட் ரிசல்ட் வருதுடா. என்ன ரேங்க் வாங்க போறாளோ என்னவோ. இத்தனை நேரம் வந்திருக்கணுமே. அடாடாடாடாடா, இந்த நேரம் பார்த்து இப்படி சுத்துதே நெட்டு, நம்மளையே சுத்தி சுத்தி வருது.
ஐயோ ஏங்க, சின்ன விஷயத்துக்கு எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க?
ஐயய்யய்ய,
நல்லா படிக்கிற பொண்ணு தானே.
நல்லா படிக்கிற பொண்ணு தான், நல்ல மார்க்கு தான் எடுத்திருப்பா. ஆனா இதுல நல்ல ரேங்க் எடுத்துட்டா அவ்வளோதான், கவர்மெண்ட் கோட்டாலேயே சீட்டு கிடைக்கும், ஃபீஸ் குறைச்சலா கட்டினா போகிறோம். எல்லாம் ஒரு பெருமை தானேம்மா.
அப்பா, வைஷு எக்ஸாம் ரிசல்ட்டை நினைச்சு நீங்க ஏன்பா இவ்வளவு நர்வஸ் ஆகுறீங்க?
டேய், வைஷுவை நேற்று தான் ஸ்கூல்லையே சேர்த்த மாதிரி இருக்கு.